அனைவருக்கும் வணக்கம். முறையான துப்புரவு முறைகளை புரிந்து கொள்வது ஒரு Homestay வணிகத்தை நீண்ட காலத்திற்கு இயங்க வைக்கும். வீட்டு பராமரிப்பு வேலைகளை திறம்பட செய்ய நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும். வீட்டின் சுற்றுப்புறம், படுக்கையறைகள், குளியலறைகள், வரவேற்பு அறை மற்றும் சமையலறையை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் ஒழுங்காகவும் அழகாகவும் வைத்திருப்பது இதில் அடங்கும். சமையலறை தொடர்பான வேலைகளில் பயன்படுத்திய பொருட்கள், டேபிள்கள், சிங்க் போன்றவை சுத்தம் செய்வது மிகவும் அவசியம். குளியலறைக்கு தேவையான துவாய்கள், சோப், ஷாம்போ, சுகாதார பொருட்கள் போன்றவை பயன்படுத்துபவர்கள் எளிதாக எடுக்கக்கூடிய வகையில் வைக்க வேண்டும். படுக்கை அறைகளில் சுத்தமான புதிய படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் படுக்கைகள் சரியான முறையில் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும். மேலும் டவல், படுக்கை விரிப்புகள், தலையணைகள், டாய்லெட் மற்றும் பாத்ரூம் கிளீனர்களை எளிதாக எடுக்கக்கூடியவாறு மற்றும் அவற்றினை சுத்தமான இடங்களில் வைப்பது மற்றுமொரு முக்கியமான விஷயம். மேலும் நாளாந்தம் உபயோகிக்கும் ரசாயனம் மற்றும் உபகரணங்களை பொருத்தமானவாறு உபயோகிப்பதும் அவற்றை பாதுகாக்கவும் ஒழுங்காகவும் ஒரு இடத்தில் வைப்பது மிகவும் முக்கியம். ஹோம்ஸ்டேவில் தினசரி சேகரிக்கப்படும் கழிவுகளை எவ்வாறு முறையாக அகற்றுவது? ஒருவேளை நீங்கள் அதை பற்றி அதிகம் யோசிக்காமல் இருக்கலாம். ஆனால் பல்வேறு வகையான கழிவுகளை முறையாக அகற்றுவது மிகவும் அவசியம். சமையலறையிலிருந்து அகற்றப்படும் உணவுக் கழிவுகள், பொலித்தீன், பிளாஸ்டிக், கண்ணாடி போன்ற பொருட்களை வெவ்வேறாக அகற்றுவதற்கு தனித்தனியாக பெயரிடப்பட்ட தொட்டிகளை வைக்க வேண்டும். தோட்டத்தில் சேகரிக்கப்படும் இலைகள் மற்றும் குப்பைகளை தொட்டிகளில் அல்லது தோட்டத்தில் ஒரு இடத்தில் சேகரித்து உரம் தயாரிக்க பயன்படுத்தலாம். சரியான செயல்முறையை பயன்படுத்துவதாயின் உக்கும் கழிவுகளுக்கு பச்சை நிற தொட்டிகளும், காகிதங்கள் மற்றும் அட்டைகளுக்கு நீல நிற தொட்டிகளும், பிளாஸ்டிக் பொலித்தீன்களுக்கு ஆரஞ்சு நிற தொட்டிகளும், கண்ணாடிக்கு சிவப்பு நிற தொட்டிகளும் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு முறையான துப்புரவு முறைகள், சேமிப்பு முறைகள், கழிவுகளை அகற்றும் முறைகள் ஆகியவற்றை பயன்படுத்தினால் Homestay தொழிலை சரியான தரத்திலும் பாதுகாப்பான மற்றும் கவர்ச்சிகரமான முறையில் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக நடத்தலாம்.